Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தொல்லியல். அந்த தொல்லியலினுடைய விளக்கம், தொல்பொருளியல், தொல்பொருள் ஆய்வு, தொல்லியலினுடைய வகைகள், இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொல்லியல் அப்படிங்கிறது தொன்மையான காலத்திலும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலும் மனிதர்களின் செயல்பாடுகளை பற்றி அறியும் அறிவியல் துறை தான் என்னது தொல்லியல். இந்த தொல்லியலில் தான் என்னது தொல்பொருளியல், தொல்பொருள் ஆய்வியல், அகழாய்வு அப்படியே இதனுடைய வளர்ச்சி நிலையாக வந்துட்டுருக்கு. இப்போ இந்த தொல்லியலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் பழங்காலத்தில் இருக்கக்கூடிய கட்டிடக்கலை, அங்கு இருந்த தொன்மையான பொருட்கள், மனிதன் பயன்படுத்திய எச்சங்கள், அங்கிருந்த சூழ்நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பகுப்பாய்வு செய்கிறதா என்னது தொல்லியல். தொல் பொருளியல் அப்படிங்கிறது பழங்கால அரும்பொருட்கள், அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த அரும்பொருட்களை எடுத்து அவற்றின் எச்சங்கள் தொடர்பான ஆய்வு செய்யக்கூடிய துறை தான் ஆய்வுத்துறை. இதனோடு தொடர்ந்து வருவது தான் என்னது தொல்பொருள் ஆய்வியல். தொல்பொருள் ஆய்வியல் அப்படிங்கிறது தொன்மையான பொருட்களை புதையுண்ட மண்ணிலிருந்து வெளியே எடுத்து அதனை ஆய்வு செய்வது தான் எனது தொல்பொருள் ஆய்வியல். இந்த ஆய்வில் அந்த பொருட்கள் எந்த காலத்துக்கு உரியது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது. இது அறுதியிட்டு இந்த காலம்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 3ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி, இல்லைன்னா 4ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி, அந்த இல்லைன்னா 6லிருந்து 7க்குள்ளே இடைப்பட்ட காலம் அப்படின்னு அறுதியிட்டு சொல்கிறது தான் என்னது இந்த தொல்பொருள் ஆய்வினுடைய முக்கிய செயல்பாடு. இப்போது தொல்லியல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துட்டோம். பண்டைய மனிதனின் வரலாற்றை அவன் விட்டு சென்ற பொருள்களின் மூலம் அறிவியல் முறைப்படி ஆராய்வது தான் என்னது தொல்லியல்னு பார்த்துட்டோம். அடுத்தது தொல்பொருளியல், அந்த தொல்பொருளியலோடு தொல்பொருள் ஆய்வியல் பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது தொல்லியலுடைய வகைகள். தொல்லியலுடைய வகையில் பலவாறு பிரிப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு புவியியல் அடிப்படையில் தொல்லியலை வகுப்பாங்க. அடுத்தது கால அடிப்படையில் தொல்லியலை வகுப்பாங்க. இந்த மாதிரி நிறையா வகையில் தொல்லியலை பிரிப்பாங்க, தொல்லியல் வகைகளை பிரிப்பாங்க. இப்போ நம்ம புவியியல் அடிப்படையில் தொல்லியல் வகைகள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, மத்திய தரைக்கடல் தொல்லியல், சீர்மிகு இலக்கிய கால தொல்லியல், இந்த மாதிரி பிரிப்பாங்க. இதில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிரீஸ், ரோமபுரி தொல்லியல், அமெரிக்க தொல்லியல், இந்திய தொல்லியல், பழங்கால எகிப்து தொல்லியல், ஆப்பிரிக்க தொல்லியல் இந்த மாதிரி பிரிச்சுட்டு வருவாங்க. எதன் அடிப்படையில்? புவியியல் அடிப்படையில். அடுத்தது கால அடிப்படையில் பிரிப்பாங்க. அதை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா வரலாற்றுக்கு முற்பட்ட தொல்லியல், அடுத்தது தொடக்க வரலாற்று கால தொல்லியல், வரலாறு சார்ந்த தொல்லியல் அப்படின்னு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அடுத்தது வரலாற்று தொல்லியல், மத்திய கால தொல்லியல், நவீன தொல்லியல் அப்படின்னு கால அடிப்படையில் பிரிக்கிறாங்க. அப்புறம் பொருள் பிரச்சனை அடிப்படையிலையும் இதை வந்து பொருளாதார தொல்லியல், இன மரபு தொல்லியல், திருக்கோயில் தொல்லியல், புத்த சமய தொல்லியல், இந்து சமய தொல்லியல் அப்படின்னும் பிரிக்கிறாங்க. அந்த பொருளாதார தொல்லியலை பற்றி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பண்டைய காலத்திய மனித சமுதாயத்தின் பொருளாதார நிலைகளை ஆய்வு செய்வது தான் என்னது? பொருளாதார தொல்லியல். அந்த காலத்தில் மக்கள் வந்து பொருள்களை எப்படி உற்பத்தி செஞ்சாங்க, எப்படி பகிர்ந்தளிச்சாங்க, செல்வங்களை எப்படி பராமரிப்பு செஞ்சாங்க, அந்த காலத்தினுடைய வேளாண்மை, நீர்ப்பாசனம், கால்நடை வளர்ப்பு, பயிர் செய்த தானியங்கள், பொருளாதார வளர்ச்சி, இதையெல்லாம் பற்றி ஆராயிறது தான் என்னது? பொருளாதார தொல்லியல். அடுத்தது இந்த பொருளாதார தொல்லியலை பற்றி ஆய்வு செஞ்சவங்க ஒரு சிலர் இருக்காங்க. யார் யார் அப்படின்னா ராபின் டேனியல், ஆண்ட்ரூ ஷெரட் இவங்கெல்லாம். அடுத்தது இன மரபு தொல்லியல். இன மரபு தொல்லியல் அப்படிங்கிறது பண்டைய மக்களின் பண்பாட்டு நிலைகளை, அதாவது அந்த சமூக பண்பாட்டு பழக்க வழக்கங்கள், செயல்பாடுகள், நம்பிக்கைகள் இதையெல்லாம் பற்றி ஆராய்ச்சி செய்கிறதா என்னது? இன மரபு தொல்லியல். அந்த இன மரபு தொல்லியலில் ஒரு சிறந்த முன்மாதிரியாக ஒரு ஆய்வு இருக்குது. என்ன யார் செஞ்சாங்க அப்படின்னா லெவிஸ் பென்போர்ட். எதை பற்றி ஆராய்ச்சி செஞ்சாங்க அப்படின்னா எஸ்கிமோக்களை பற்றி செஞ்சுருக்காங்க. அதான் என்ன சொல்கிறாங்க, எஸ்கிமோக்களை பற்றிய லெவிஸ் பென்போர்ட் அவர்களது ஆய்வு இன மரபு தொல்லியல் ஆய்வுகளில் ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து நீரடி அகழாய்வு. நிலத்தை தோண்டி அகழாய்வு செய்வது போன்று நீருக்கடியிலும் ஆய்வுகள் செய்வது தான் என்னது? நீரடி அகழாய்வு. இது கடல், ஆறு, ஏரிகளுக்கடியில் மறைந்து கிடக்கின்ற கட்டிடம், கப்பல், படகு மற்றும் பழம்பொருட்களை கண்டுபிடிக்கவும் நீரடி ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஆழ்கடல் தொல்லியல் ஆய்வுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலத்தில் அகழாய்வு செய்வதற்கும் நீருக்கடியில் அகழாய்வு செய்கிறதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஏன் அப்படின்னா நீரடி அகழாய்வு அதிகம், அந்த நீரடி அகழாய்வு செய்கிறதுக்கு அதிக செலவு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்னென்ன பயன்படுத்துகிறாங்க, தொழில்நுட்ப கருவிகள் என்னென்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு சைடு ஸ்கேன் சோனார் அப்படிங்கிறதையும் அகுவலாங் எக்கோ சவுண்டர் அப்படிங்கிற நவீன தொழில்நுட்ப கருவிகளையும் பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு வந்து பயிற்சி மிக்க வெளிநாட்டிலிருந்து அந்த ஆள்கள் ரொம்ப நேரம் அந்த மூழ்கக்கூடியவர்களை வச்சு தான் இதை வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆய்வுக்கு ஒரு 2 எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். இந்த உயர் ரக கருவிகளையும் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி 1545இல் மூழ்கிய இங்கிலாந்து டியூடர் மரபின் மன்னனான 8ஆம் ஹென்ரியின் போர்க்கப்பல் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அடுத்தது கிபி 6ஆம் நூற்றாண்டில் மூழ்கிய பைசாண்டியன் அரசின் சரக்கு கப்பல் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஆகாய நிழற்பட தொல்லியல். விமானத்திலோ அல்லது ஹெலிகாப்டரிலோ பறந்து கொண்டு வானிலிருந்து நிலம், காடு, மலை, சமவெளி, பள்ளத்தாக்கு இதையெல்லாம் புகைப்படம் எடுத்து இந்த புகைப்படங்களின் அடிப்படையில் ஒரு படத்தை தயார் செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் அகழாய்வுக்கான ஒரு திட்டத்தை தயார் செய்கிறது தான் என்னது? ஆகாய நிழற்பட தொல்லியல். இதன் மூலமாக பழங்கால கோட்டைகள், நகரங்கள், அரண்மனைகள், பழஞ்சுவர்கள் ஆகியவற்றை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புகைப்படங்களின் மூலம் அழிந்து போன நகரங்கள், நினைவு சின்னங்கள் ஆகியவற்றை கண்டறிய முடிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பூம்புகார் கடற்கரையில் வானகிரி என்னும் பகுதியில் மூழ்கிய கப்பல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது பூம்புகார் ஆழ்கடல் ஆய்வில் 10 அடி ஆழத்தில் ஐரோப்பிய கப்பல் ஒன்று கடற்கரையிலிருந்து 41.5 கிலோமீட்டர் தொலைவில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு ஆகாய நிழற்பட தொல்லியலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது அழிவு மீட்பு தொல்லியல். அழிவு மீட்பு தொல்லியல் அப்படிங்கிறது உலக நாடுகள் அளவில் இது வந்து மிகவும் புகழ் பெற்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உலக அளவில் மிகவும் புகழ்பெற்ற ஆய்வு எதுன்னு கேட்டால் இந்த அழிவு மீட்பு தொல்லியல். நாட்டில் பெரிய அணைக்கட்டுகள், ஆற்று நீர் பாசன திட்டங்கள் இதெல்லாம் செய்கிற பொழுது இந்த நீர்ப்போக்கு வழிகளில் உள்ள பழமைமிக்க நினைவு சின்னங்கள், தொல்லியல் சிறப்பிடங்கள் இதெல்லாம் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதை அழியாமல் காப்பாத்துறதுக்கு அந்த சிற்பங்கள், அந்த சின்னங்கள் அதையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வேற இடத்துல கொண்டு போய் பாதுகாப்பாக வைக்கிறது தான் என்னது? அழிவு மீட்பு தொல்லியல். ஒன்று அந்த நினைவு சின்னங்கள் இல்லை அந்த சிறப்பிடங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பாதுகாப்பு பண்ணி அந்த நீர்ப்பாசன திட்டங்களோ அணைக்கட்டுகளோ செய்வாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து பெயர்த்தெடுக்கப்பட்டு வேறு சில பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று வச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, எகிப்தின் நைல் நதி தீரத்தில் அஸ்வான் அணை அமைக்கப்பட்ட பொழுது உலக புகழ்மிக்க நூபியன் நினைவு சின்னங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இடம் மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆந்திர பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட மாபெரும் நாகார்ஜுனா சாகர் அகழாய்வின் போது கிருஷ்ணா நதிக்கரையில் இருந்த பழம்பெருமை மிக்க விஜயபுரி நாகரீகத்தின் புத்த ஸ்தூபிகளும் சைத்தியங்களும் மற்ற புகழ்மிகு நினைவு சின்னங்களும் அகற்றப்பட்டு வேறு இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நிறுவப்பட்டதை எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க.
அடுத்தது, இந்த நினைவு சின்னங்களை பெயர்த்தெடுத்து மற்றொரு இடத்தில் அவற்றை நிர்மாணம் செய்யும் பொழுது அவை முன்னதை போன்று அப்படியே என்னது இருக்கிறது இல்லை, அது ஒரு அப்படியே வைக்கிறது ஒரு கடினமான செயல் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி தொல்லியலினுடைய வகைகளை பிரிக்கிறாங்க. அடுத்து அகழாய்வினுடைய வகைகள் அப்படின்னு பார்க்குற பொழுது நமக்கு பார்க்குற பொழுது ஆழத்தோண்டும் அகழாய்வு, அதாவது செங்குத்தான அகழாய்வு, அப்புறம் சுற்று அகழாய்வு, நீள்குழி அகழாய்வு, குகை அகழாய்வு, அடுத்தது சவக்குழி அகழாய்வு, இந்த மாதிரி நிறைய வகைப்படுத்திட்டு போகிறாங்க. இதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அகழாய்வினுடைய முறைகள், வகைகள், தமிழ்நாட்டில் என்னென்ன அகழாய்வுகள்லாம் செஞ்சுருக்காங்க, அதில் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, எது சிறப்பு, அப்புறம் தொல்லியலினுடைய வரலாறு, இந்த மாதிரி பகுதிகளில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தொல்லியல், தொல்பொருளியல், அடுத்தது தொல்பொருள் ஆய்வு, அந்த தொல்லியலினுடைய வகைகள். அந்த தொல்லியலினுடைய வகைகள் அப்படின்னு பார்க்குற போது இனமரபு தொல்லியல், அந்த பொருளாதார தொல்லியல், கோயில் தொல்லியல். கோயில் தொல்லியல்னு பார்க்குற பொழுது அந்த ஒவ்வொரு சமயத்தினுடைய அடிப்படையில் பிரித்தாங்க. அடுத்தது அந்த நீரடி அகழாய்வு, அப்புறம் ஆகாய அகழாய்வு, அழிவு மீட்பு தொல்லியல், இந்த மாதிரி இந்த வகைகள் எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம இன்னும் அடுத்த வர வீடியோக்களில் பார்க்கலாம். Thank you.